சொல்லி ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு டவுனை ஒட்டி ஒரு முப்பதுக்கு நாற்பது இல்லை இருபதுக்கு இருபத்தஞ்சு இல்லை பதினாறுக்கு பத்து பத்து இந்த மாதிரி ஒரு அவங்க சொந்த இடமா இருக்கலாம், இல்லை வாடகைக்கு எடுத்து அவங்க பேர் போட்டு அவங்க என்ன பேர் யார் விருப்பப்படுறாங்களோ அந்த பேரை போட்டு ஃபர்னிச்சர் அப்படின்னு வைப்பாங்க. ஃபர்னிச்சர் கடை இது மாதிரி வைப்பாங்க, ஃபர்னிச்சர் ஹோம் அப்ளையன்சஸ் ஷாப் அப்படின்னு வைப்பாங்க. ஆனால் Subashini Enterprise என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நம்ம வந்து சுபா ஃபர்னிச்சர்னு மட்டும் சும்மா வச்சு அதோடைய தரம் இல்லாத பொருளை எங்கேயாச்சும் ஒருத்தரை வாங்கிட்டு வந்து வச்சு அதை அப்படி விற்று அதை கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஃபர்னிச்சர்னு சொல்லி ஒரு ஆரம்பிப்போம், ஒரு ஃபர்னிச்சர்னு சொல்லி ஆரம்பிப்போம். ஆனாலும் அதோட பேசிக்ல இருந்து வருவோம். அதாவது உற்பத்தி பண்ணி ஒரு தேக்கு மரத்துலேயே ஆனால் இப்படி ஒரு இப்படி இப்படி ஸ்ட்ராங்கான கட்டில் இப்படி ஏறி என்ன குதிச்சாலும் சரி, இப்படி குதிச்சாலும் இப்படி தாங்குற மாதிரி ஒரு ஹெவியான ஒரு தேக்கு மர கட்டில் நம்ம உற்பத்தி பண்ணோம். அதை வந்து இங்கே ம மருங்காவில் இருக்கிறவங்களும் சரி, மணப்பாறையில் இருக்கிறவங்களும் சரி, தோரங்குச்சியில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு தெளிவான பர்னிச்சரை, தேக்கு மர பர்னிச்சரை நம்மளே உற்பத்தி பண்ணி அதை வந்து வச்சு விற்கிற மாதிரி ஒரு பர்னிச்சர் ஷாப்பு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிதான் கிட்டத்தட்ட Subashini Enterprise ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து கிட்டத்தட்ட வந்து இரு நம்ம ஒரு திருச்சி மதுரை பைபாஸ் ஒட்டினா அப்படியே நம்ம சொந்த இடம் தான் அது. அந்த சொந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமான ஒரு செட்டு மாதிரி போட்டு ஒரு பகுதி, அதாவது பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு உற்பத்திக்குன்னு தனியாக ஒதுக்கிட்டோம். பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இந்த உற்பத்தி பண்ற பொருளை கொண்டு அங்கே வச்சு அதை வந்த வர்ற கஸ்டமர்களுக்கு இது சோபா, தேக்கு மர சோபா இருக்குது, தேக்கு மர கட்டில் இருக்குது, two door bureau, three door bureau, dressing table, dining table, பாத்திரம், எல்லா வகையான பர்னிச்சரும் நம்ம இங்கே வச்சு அவங்க நேரடியாக பார்க்கறதுக்கு தனியாக பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, உற்பத்தி பண்ணுறதுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அந்த மகா அந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பில் தான் இந்த Subashini Enterprise வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ தேக்கு மர பர்னிச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பர்னிச்சர் ஷாப் வச்சிருக்கிறவங்க அவங்கள்ட்ட இருக்கிற வேறு ஆட்டாச்சு வாங்கிட்டு வந்து டேடர்ஸ் மாதிரி, அதாவது ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து எங்களை மாதிரி உற்பத்தி நிலையத்தில் வாங்கிட்டு வந்து அவங்க அதை வச்சு விற்பாங்க. அவங்களால அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அந்த பொருள் தான் அவங்களால கொடுக்க முடியுமே ஒழிய கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க கனவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கஸ்டமைஸ் பர்னிச்சர் வாங்கினோம்னா ஒரு உற்பத்தி நிலையத்தில் தான் வாங்க முடியும். அது மிக பிரமாண்டமான திருச்சியிலேயே கிட்டத்தட்ட பிக்கஸ்ட் பர்னிச்சர் மேனுஃபேக்சர் ஃபேக்டரி வந்து நம்ம ஃபேக்டரி. கிட்டத்தட்ட தேக்கு ஒரு கஸ்டமர் திருச்சியிலிருந்து வந்தாலும் சரி, நீங்க புதுக்கோட்டையில வந்தாலும் சரி, மதுரையிலிருந்து வந்தாலும் சரி, இவங்க மிக பிரமாண்டமான அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆறுக்கு ஆறரை, ஆறுக்கு ஆறே காலு, அஞ்சுக்கு ஆறே காலு மிக பிரம்மாண்டமான தேக்கு மரத்திலே செய்யப்பட்ட நம்ம பர்னிச்சர் ஃபுல்லாக அவங்க சொல்ற டிசைன்ல, அவங்க சொல்ற கஸ்டமைஸ் டிசைன்ல நம்ம பண்ணி கொடுப்போம். அதான் நம்முடைய சிறப்பு. அந்த மாதிரி இப்ப இப்ப இந்த பாத்தீங்கன்னா இந்த பீரோ பாத்தீங்கன்னா தேக்கு மரத்திலே செய்யப்பட்ட பீரோ. அதாவது பிளைவுட்ல, அதாவது நாலு அடி அகலம் இருக்கும், உயரம் வந்து ஆறு அடி இருக்கும். எல்லாருமே பிளைவுட்ல செஞ்சு தான் பார்த்திருப்பீங்க. இது ஃபுல்லா ஒரு இன்ச்சு திக்னஸ்ல தேக்கு மரத்திலே மர பீஸ் பீஸா அறுத்து நம்ம செஞ்சு உற்பத்தி பண்ணி இந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான கொடுத்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு உற்பத்தி நிலையம், இப்படி ஒரு பர்னிச்சர் நிலையம், இப்படி ஒரு என்டர்பிரைசஸ் தான் சுபாஷ் என்டர்பிரைஸ். அதுதான் இந்த பம்பர் மேல அத்தியாயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நம்ம ஃபேக்டரி ஆரம்பிச்சாலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நம்ம வந்து பர்னிச்சர் பம்பர் மேல அத்தியாயம் சிறு சேமிப்பு திட்டம், தங்கள் மக சிறு சேமிப்பு திட்டங்கிறத நம்ம ஆரம்பிச்சோம். ஏன்னா இது எப்படி உற்பத்தி பண்ணணும், எப்படி தரமாக கொண்டு பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதோட லாபம் நஷ்டம் எப்படி பண்ணால் அது சிறப்பாக கொண்டு மக்களுக்கு சிறப்பான பொருளை கொண்டு கொடுக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் பம்பர் மேல அத்தியாயம் ஆரம்பிச்சிச்சு. இது எதுக்கு நாங்கள் இந்த ஃபேக்டரியிலேருந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம்னா, இது என்ன நம்ம பார்க்கக்கூடிய வாடிக்கையாளருக்கு வந்து நம்ம வந்து உற்பத்தி நிலையம் வச்சிருக்கோம், ஃபேக்டரி வச்சிருக்கோம் அப்படின்னு மட்டும் சொன்னா பத்தாது. அந்த ஃபேக்டரி நம்ம என்னென்ன பொருள் உற்பத்தி பண்றோம், எப்படி அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க, எப்படி இவங்களுக்கு வந்து ஒரு நம்ம சொன்னோன்னே இப்போ நாங்கள் போன போன வருஷம் தான் ஆரம்பிச்சோம், இந்த வருஷம் ஐயாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க, எப்படி சொன்னாலும் சேருவாங்க. எப்படி ஒரு ஆள் வந்து ஒரு பர்னிச்சர் கடை வச்சிருக்காங்க, நான் வந்து பாஞ்சு மாசம் நீங்க மாசம் மாசம் கட்டுங்க, பாஞ்சாவது மாசம் நான் பர்னிச்சர் பொருள் தரேன்னு சொன்னோன்னே எப்படி நம்பி கட்டுவாங்க, அவங்களுக்கு என்ன பேக்ராப் இருக்கு, அவங்களுக்கு என்ன ப்ரொஃபைல் இருக்கு, அவங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தமா தெரிஞ்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸ் சொன்னாலும் நாங்கள் வந்து பர்னிச்சர் ஃபேக்டரி வச்சிருக்கோம்னு சொன்னாலும் எங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எங்க பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க ஃபேக்டரி வச்சிருக்காங்களா எல்லாம் வந்து நேரடியாக பார்த்து தான் அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அண்ணன் தம்பி அக்கா அது மாதிரி உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஐயாயிரம் உறுப்பினர் சேர்க்கறதுக்கும் நாங்கள் வந்து சும்மா சாதாரணமாக நாங்கள் பர்னிச்சர் கடை வச்சுட்டோம்னு சொல்லி நம்ம சேர்க்கல. அதை உண்மை உண்மை நிலத்தை தெரிஞ்சுக்கிட்டு எங்களோட தரத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட நம்பிக்கை இவங்க நம்பிக்கை பொருள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஐயாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்தாங்க. அது அந்த ஐயாயிரம் பேர் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஃபேக்டரியும் நீங்கள் எப்போனாலும் நீங்கள் வரலாம். சுபாஷ் என்டர்பிரைஸ் தொடர்ந்து கண்டிப்பாக செயல்பட்டுட்டே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செயல்பட்டுட்டே இருக்கும். இங்கே தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும், சேல்ஸும் போயிட்டே இருக்கு. நம்ம பெரிய பெரிய கடைகளுக்கு கொடுக்குறோம், பெரிய பெரிய கோயம்புத்தூருக்கு ஷாப்புகளுக்கு எல்லாத்துக்கும் சோபா எல்லாமே கொடுக்குறோம். சோபாவும் நம்ம தயாரிக்கிற ஃபேக்டரி பக்கத்துல இருக்கு. இது வந்து பர்னிச்சர், அதாவது உட்டன் பேச்சர் உட்டன் பர்னிச்சர் மட்டும் உற்பத்தி பண்ற இந்த ஃபேக்டரி. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது அட்டாச்சா வந்து சோபா தயாரிக்கிறதுக்கு நம்ம குஷன் சோபா தயாரிக்கிறதுக்கும் தனியாக ஃபேக்டரி இருக்கு. அது வாங்க வந்து பார்க்கலாம். இந்த நம்முடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய ஒன்றாவது அத்தியாயமும் ரெண்டாவது அத்தியாயமும் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது கிட்டத்தட்ட நூறு பேத்துக்கு குஷன் சோபா நம்ம கொடுக்குறோம்னு சொல்லி நம்ம வந்து பரிசு அறிவிச்சிருந்தோம். பரிசு கொடுக்கக்கூடிய அல்ல அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த ஃபேக்டரியில தான் குஷன் சோபா ஃபுல்லாக நாங்கள் இங்கே தான் உற்பத்தி பண்றோம். கஸ்டமர் நேரடியாக வருவாங்க. இங்கே ஒரு பத்துக்கும் இருபதுக்கும் அதிகமான சோபா இருக்கும். அதை அந்த கலர் பிடிச்சா அந்த கலர் எடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லை அந்த கலர் பிடிக்கல எனக்கு வேற கலர் செஞ்சு கொடுங்கன்னா அவங்க கலர் கார்டு காட்டுவோம். என்ன கலர் சொல்றாங்களோ அந்த குஷன் சோபாவை மிக பிரமாண்டமாக குவாலிட்டியா இவ்வளவு தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு தெளிவா இந்த மாதிரி துணி, இந்த மாதிரி ஹைட்டு, இவ்வளோலாம் ஹைட்டு நீங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்படி முக்கால் சைஸ்ல செஞ்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு இந்த ஒரு உட்காந்தா ஒரு வந்து ஒரு ஒரு கஸ்டமர் உட்காந்தா இதுல நம்ம புஷ்லாம் அடிக்கல, புஷ்லாம் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணா நல்லா உங்களுக்கு ஹைட்டா தெரியும். இந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சோபா உற்பத்தி பண்ணி அது ஹெவியான ஃபேப்ரிக்ல உற்பத்தி பண்ணி குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபோம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோமிங், இந்த மாதிரி கார்னர் சோபா எல்லாம் உற்பத்தி பண்றோம். ஃபோம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் ஃபோமிங் பண்றோம். எல்லாம் குவாலிட்டியான ஃபோமிங் வச்சு தான் நம்ம உற்பத்தி பண்றோம். அதனால நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல சோபா உளுந்த வாடிக்கையாளர்களுக்கு கண்டிப்பா நீங்க சோபா எடுத்துக்கோங்க. சூப்பரா குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அதை நாங்க வந்து இது மூலியம் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ உட்டன் ஃபர்னிச்சர் உற்பத்தி பண்ணுற அந்த அந்த இடத்த பார்த்துட்டோம், குஷன் சோஃபா உற்பத்தி பண்ணுற அந்த இடத்த பார்த்துட்டோம். அடுத்து நம்ம வந்து இந்த உற்பத்தி பண்ணுற பொருள்லாம் கொண்டு அங்கே வச்சு கஸ்டமருக்கு பார்க்கக்கூடிய அந்த இடத்த காட்டுறோம். வாங்க அப்படியே வாங்க, இந்த கார்னர் சோஃபா அப்படியே காமிச்சிட்டே வாங்க. எந்த ஒரு ஒன்னாவது அத்தியாயத்துக்கும் ரெண்டாவது அத்தியாயத்துக்கும் நாங்கள் எங்கேயும் வெளியில வாங்கி கொடுக்கல. எங்க ஃபேக்டரியில உற்பத்தி பண்ற பர்னிச்சர் தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு விருப்பப்பட்ட கலர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ஹெவியான குவாலிட்டியில நம்மளுடைய வாடிக்கையாளர் அவங்களுக்கு தெளிவான குஷன் சோஃபா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோஃபா கம்பெட்டு த்ரீ சீட்டாக பயன்படுத்திக்கலாம், சோஃபா கட்டு கட்லாவும் பயன்படுத்திக்கலாம். அப்படி டூ இன் ஒன் பர்பஸுக்கு வந்து இப்போ இந்த சோஃபா கம்பெட்லாம் போயிட்டு இருக்கு. நிறைய நம்ம யூடியூப்ல நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சோஃபா கம்பெட்டு இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே பத்துக்கும் அதிகமான சோஃபா கம்பெட்டு நம்ம வந்து வெவ்வேறு இடத்துக்கு கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நம்ம யூடியூப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒன்றுனா ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும். இப்போ வாங்க நம்ம அடுத்த ஷோரூம் போகலாம் வாங்க. ஏய் இப்படி காட்டு, ஏய் பையா காட்டுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நம்ம வந்து வாடிக்கையாளர்களுக்கு த்ரீ டோர் பீரோ கொடுக்குறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம்னு சொல்லி நம்ம அந்த பரிசு கொடுக்கறதுக்காக நம்ம அறிவிச்சிருந்தோம். அந்த அந்த பொருள் ஃபுல்லாக இந்த இடத்துல தான் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. அதாவது இப்போ இவ்வளோ இவ்வளோ ஹெவியான பேசிஸில் இத்தனை இத்தனை ஸ்டோரேஜ் மாதிரி இவ்வளோ ஸ்டோரேஜ் மாதிரி இப்படி வச்சு அவங்களுக்கு டோர் போட்டு லாக்கர் போட்டு ட்ரா போட்டு இதுக்கு பக்கத்துலேயே அது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம ஃப்ரீயா அந்த அதோட சேர்த்து அட்டாச்சோட கொடுக்குறோம். இந்த த்ரீ டோரும் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் உற்பத்தி பண்ணுற இடம். இதுக்கு இதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு அத்தியாயம் தான் முடிச்சிருக்கோம். அடுத்து மூணு நாலு அத்தியாயத்துக்குலாம் தே தேவைப்படுறதெல்லாம் நம்ம டெய்லி டெய்லி ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சீட்டுலாம் வந்து நம்ம ஒன்று ரெண்டு சீட்லாம் வாங்க மாட்டோம். கிட்டத்தட்ட லோடு லாரி கணக்கில் தான் லோடுல இறக்கி இந்த மாதிரி என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஃபுல் இருக்குது. இந்த கலரை கூட இந்த பிளேவுட் கலரை கூட நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண சர்வீஸுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கட்லு, மெத்தை, ஸ்ப்ரிங் மெத்தை, ஃபோம் மெத்தை அது ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாகவே அங்கே உற்பத்தி பண்ணி இங்கே எடுத்து வச்சிருக்கோம். அதாவது வாடிக்கையாளர் பார்க்கணும், அவங்களுக்கு வந்து இந்த டிசைன் பிடிக்கிறதா, அந்த டிசைன் பிடிக்கிறதா, எந்த டிசைன் பிடிக்கிறதோ அந்த டிசைன் அவங்க செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு அதிகமான கட்டில் இந்த இடத்துல வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா wooden sofa, five seat wooden sofa, tea table இது ஃபுல்லாகவே ஸ்டாக் வச்சிருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டோர் பீரோலாம் டெய்லி டெய்லி ஒரு நாளைக்கு பத்து உற்பத்தி பண்ணால் பத்தும் போயிடுது. அடுத்த நாள் பத்து உற்பத்தி பண்ணி அடுத்த நாள் அப்படி கொடுத்துட்டே இருக்கோம். இது ஃபுல்லாகவே ஸ்டாக் வச்சுக்கிற ஏரியா. இது ஃபுல்லாகவே கட்டில், டூ டோர் பீரோ, இது மாதிரி ஃப்ளே உட்டன் சோஃபா, பிளாட்ஃபாரம், இந்த மாதிரி உட்லியான அந்த அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் உட்லேயான அந்த பீரோ, உட்டு இதெல்லாம் வந்து கார்னர் சோஃபா, உட்லேயே செய்யப்பட்ட கார்னர் சோஃபா. அந்த பக்கம் பாதி கட்டில் வச்சிருக்கோம், இந்த பக்கம் பாதி கட்டில் வச்சிருக்கோம். அதெல்லாமே எல்லாமே டைம் டேபிள் முதற்கொண்டு அந்த பாத்திரம் முதற்கொண்டு இது எல்லாமே நம்ம இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த பக்கம் உற்பத்தி பண்றோம். அந்த உற்பத்தி பண்ற பொருளை இங்கே வந்து ஷோகேஸ் மாதிரி வச்சு, அதாவது என்ன டிசைன் வேணும், என்ன வேணும், இவ்வளோ எவ்வளோ ஹைட் வேணும், இந்த மாதிரி காட்டுறதுக்காக இந்த ஷோரூம் பர்பஸுக்காக இதை வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையம் தான் நம்ம Subashini Enterprises. அப்படியே வாங்க சரி, அப்படியே வாங்க,
சரி, நாளைக்கு மாற்றி விடுங்க.
பேசலாமா சுரேஷ்? அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
உங்களுக்கு அதனால நான் போக மாட்டேங்குது, அதனால சரி நாளைக்கு மாற்றி விடுங்க. ஐயோ. ஆ ஆ சரி.
இது அஞ்சாவது அத்தியாயம். ஆமாம், லைவ்ல போயிட்டு இருக்கா, லாக் பண்ணியிருக்கீங்க? சரி, அப்படியே வைங்க, பேசட்டுமா? சரி, அதாவது இந்த மாதிரி இப்போ நம்ம வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மிக பிரமாண்டமான ஒரு கட்டமைப்பில் உள்ள ஒரு உற்பத்தி நிலையம் தான் Subashini Enterprises. அந்த உற்பத்தி நிலையம் தான் உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprises அத்தியாயம் ஐந்து அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த அத்தியாயம் அஞ்சு ஆரம்பித்தோம். அந்த அஞ்சோட அத்தியாயத்தோட இப்போ இன்னைக்கு பன்னிரெண்டாவது மாச குழுக்களுக்கு இப்போ பத பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் பதினொன்றாவது பதினொன்றாவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். பதினொன்றாவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். அந்த பதினொன்றாவது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம சுபாஷினி என்ற யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து நம்ம லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க நம்முடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் நம்ம பின்தொடரக்கூடிய வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அனைத்துலையுமே பின்தொடரக்கூடிய ஃபாலோவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprises உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprises அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமான மெகா பம்பர் பரிசு மேல அத்தியாயம் தங்க மகள் சிறுசேமிப்பு திட்டம், சிறுசேமிப்பை ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய உற்பத்தி நிலையம். இப்போ நான் எல்லா விஷயத்தையும் காட்டினேன். அதாவது பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஃபர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி, உட்டன் ஃபர்னிச்சர் மட்டும் உற்பத்தி பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அதை வச்சு விற்கிறதுக்கு தனியாக ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அது இல்லாமல் குஷன் சோஃபா மட்டும் உருவா தனியாக உருவாக்குறதுக்கு தனியாக ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த இவ்வளோ ஒரு கட்டமைப்பில் வான Subashini Enterprises தான் பம்பர் மேலா குளிக்கும் அத்தியாயம் நடத்துச்சு. அதனால நீங்கள் வந்து இந்த சேர்ந்த ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட நம்ம இந்த இப்போ எட்டு அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எட்டு அத்தியாயத்திலையும் சேர்ந்த அந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நீங்கள் வந்து மிக மார்த்தட்டி நீங்கள் சொல்லிக்கலாம், அப்பா நாங்கள் மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையத்தினுடைய உறுப்பினராப்பா சேர்ந்திருக்கோம், மிக பிரம்மாண்டமான ஒரு பர்னிச்சரை வந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையம் அது. அவங்க சொன்ன வாக்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி செஞ்சதுனால தான் இன்னைக்கு ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயம் வந்து நம்ம போய் சொன்னோன்னு சேர்ந்துருவாங்களா? எப்படி சேருவாங்க? ஒரு சிறுசேமிப்பு திட்டம், தங்கமகள் சிறுசேமிப்பு திட்டம், மெகா பம்பர் பரிசு மேல அப்படின்னு சொன்னோன்னா நீங்க போய் மணப்பாறையில் சொல்லி பாருங்க, கோயில்பட்டியில் சொல்லி பாருங்க, தோரங்குச்சியில் சொல்லி பாருங்க. ஒரு சாதாரண ஒரு இருபதுக்கு இருபது கடை வச்சவங்களோ இல்லை முப்பது முப்பது கடை வச்சவங்களோ சொன்னா சேர்ந்துருவாங்களா? அதாவது அது அந்த ஒரு சொல்லி சேர்க்கறதுக்கு ஒரு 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 தகுதி வேணும், ஒரு ப்ரொஃபைல் வேணும். அந்த மாதிரி ஒரு தகுதி, அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் உள்ள நிறுவனம் தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ். இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஐம்பது பேர் காலையில காலையிலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்றாங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து தொடர்ந்து உருப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மட்டும் உறுப்பினர்களுக்கு மட்டும் நம்ம பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ற பெரிய பெரிய கடைகளுக்கு, பெரிய பெரிய ஷோரூம்களுக்கு, கிட்டத்தட்ட நம்ம காரைக்குடியா இருக்கட்டும், இங்கே மதுரையா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருப்பூரா இருக்கட்டும், புதுக்கோட்டையா இருக்கட்டும், இது மாதிரி கிட்டத்தட்ட பெரம்பலூர், அரியலூர், இத்தனை ஊருக்குமே நம்ம வந்து பெரிய பெரிய கடைகளுக்கு நம்ம குஷன் சோபா கொண்டு கொடுக்குறோம், கட்டில் மெத்தை கொண்டு கொடுக்குறோம், spring mattress, two door bureau, three door bureau எல்லாமே கொண்டு கொடுக்குறோம். எல்லா எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு கொடுத்து கிட்டத்தட்ட மிக பிரமாண்டமான ஒரு ஒரு ஆதரவாளர் நமக்கு இருக்கு. அப்படி ஒரு நிறுவனம் தான் நம்மளை பார்ப்பாங்க. உறுப்பினர் சேர்ந்த உடனே உடனே ஒரு ஊர்ல போய் நீ உறுப்பினர் சேர்ந்துக்காப்பான்னு சொன்னோடனே சேர்ந்துட மாட்டாங்க. இவ சுபாஷ் பேசுனா யாரு, அவங்களோட ஃபேக்டரி எங்க இருக்கு, அவங்க என்னென்ன பண்றாங்க, எங்கெங்க டெலிவரி கொடுத்துருக்காங்க, அவங்களோட வரலாறு என்ன, அவங்களால செய்ய முடியுமா, அவங்களால இத்தனை பேர் உறுப்பினர் சேர்க்கிறாங்களே, இத்தனை பேத்துக்கு அவங்களால பரிசு கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்களாம் ஆராய்ச்சி பண்ணி நாலு பேர்த்திட்ட கேட்டு நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயத்தோட ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்து வரைக்கும் நம்ம உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து எட்டு அத்தியாயத்துக்கு சேர்ந்த நாலாயிரம் பேர் அந்த உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி Subashini Enterprise உற்பத்தி நிலையம் வந்து உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise அத்தியாயம் ஒன்பது அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அது இது பண்ணுங்க. உங்கள் ஊரிலும் எங்களது உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise அப்படிங்கிற அத்தியாயத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில நம்ம வந்து அந்த எட்டாவது அத்தியாயத்துக்கு நீங்க எவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி நம்ம ஆரம்பிச்ச ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். ஏற்கனவே உறுப்பினர் சேர்ந்த அவங்க அவங்களுடைய உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களும் அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, அவங்களுடைய நண்பர்களுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு சொல்லி சுபாஷ் என்டர்பிரைஸ் பர்ஃபெக்டாக நடத்துறாங்க, மிக தரமான ஒரு பர்னிச்சர் பொருட்களை நமக்கு பரிசாகவும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லி நம்ம ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்றதுக்கு உங்களை வந்து நான் கேட்டுக்கிறேன். நீங்க வந்து தொடர்ந்து இந்த ஒன்பதாவது அத்தியாயத்திலையும் சேர்ந்து நீங்கள் இந்த தங்கமகள் சிறு சேமிப்பு திட்டம், சிறு சேமிப்பு திட்டங்கிறது ஒரு குடும்பத்துக்கு முக்கியமான விஷயம். அதாவது எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும், எவ்வளவுதான் நம்ம வந்து கையை பிடிச்சி பிடிச்சி வச்சாலும் கையோட மாசம் மாசம் அந்த காசு செலவாயிரும். இருபதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் எவ்வளவுதான் சேமித்து வச்சாலும் நிற்காது. ஆனா மாசம் மாசம் செலவோட செலவா ஒரு ஆயிரம் ரூபாய் சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையத்துல சேவிங்ஸா கட்டி வச்சா பாஞ்சாவது மாசம் உங்களுக்கு உருப்படியான ஒரு பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற நம்பிக்கையில கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி அதே நம்பிக்கையில இப்ப இந்த ஒன்பதாவது அத்தியாயத்துல நீங்க சேரணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise அத்தியாயம் அஞ்சோட பதினொன்றாவது மாச குழுக்களுக்கு இப்ப நம்ம என்னென்ன பரிசு அறிவிக்க போறதை நான் வாசிச்சு வாசிச்சிடறேன். அதை நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதுல இருந்து நம்ம குழுக்கள் நடத்தி அதை ஆரம்பிச்சிருவோம். அதாவது பதினோராவது மாச குழுக்களுக்கு முதலாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து மூணு கிராம் தங்கத்தோட ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு நம்ம கொடுக்க போறோம். ரெண்டாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இப்ப நம்ம கம்பெனில உற்பத்தி பண்ண குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ரெண்டாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுக்க போறோம். மூன்றாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ மூணாவது அதிர்ஷ்டசாலிக்கும் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நான்காவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை சேர்த்து ப்ரெஷர் குக்கர் செட்டு, அதாவது குக்கர் குக்கர் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் குக்கர், மூணு லிட்டர் குக்கர், அஞ்சு லிட்டர் குக்கரு, அதே மாதிரி ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸ் வந்து சின்னது பெருசு அந்த மூணு, அந்த மாதிரி வந்து ப்ரெஷர் குக்கர் செட்டு நம்ம கொடுக்க போகிறோம். மூணா மூணாவது ஆளுக்கும் கொடுக்க போகிறோம், அஞ்சு அஞ்சாவது இருக்கக்கூடிய ஆளுக்கும் கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த பதினோராவது அத்தியாயத்தில் வந்து அஞ்சு பேரை நம்ம தேர்ந்தெடுத்து அதிர்ஷ்டசாலி அறிவிக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து அஞ்சு விதமான பரிசு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அந்த பரிசை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியை இப்போ நம்ம அந்த பானைக்குள்ள போட்டு குலுக்கி இங்கே வந்திருக்கிறவங்க வச்சு குலுக்கிட்டு தேர்ந்தெடுத்து நம்ம அறிவிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprises அத்தியாயம் அஞ்சு அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம போய் எடுத்து சொன்னோம். ஒவ்வொரு ஊர்லேயும் நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தவங்களாம் நம்ம போய் சொல்லும் போது அவங்க கிட்டத்தட்ட நாங்களும் சேர்த்து விட்றோம் சார், எங்களுக்கு நீங்கள் பரவாயில்ல, கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க, நல்லா இருக்குது சார், உங்களுடைய அந்த தரம் அந்த இது நம்பிக்கை எல்லாமே வந்துருச்சு எங்களுக்கு, நாங்களும் சேர்த்து விட்றோம்னு சொல்லிட்டு அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சியா அகரப்பட்டி அவரும் கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த அஞ்சாவது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பரமேஸ்வரன் திருச்சி, பரமேஸ்வரன் எடமலைப்பட்டி புதூர்ல இருக்கிற பரமேஸ்வரன் திருச்சி, அவர் அவரும் நமக்கு வந்து நேரடியாக ஃபேக்டரிக்கு வந்தவங்க. அவங்களும் அங்கே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து உஷா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணன் கார்வாடி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மேனிவயல் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு எட்டு அத்தியாயம், அடுத்து ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்ட இளையராஜா மற்றும் செல் மேனிவேல் செல்வம். அடுத்து வந்து கருப்பன் கருப்பன்
மாப்பிள்ளை
கருப்பன் மணப்பாறை அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இவர் இருப்பாரு சி சிறு சிறு கார்வாடியில் இல்லை அவர் கருப்பன்,
என்ன
கண்ணன் கார்வாடி மேல இருக்கு.
ஆமா ஆமா கண்ணன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. கருப்பன் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மீனா கொன்னையம்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கனகராஜ் சிறுகுடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சதீஷ் மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprises மேனிவயல் நம்முடைய ஃபேக்டரியில வந்து நேரடியாக உறுப்பினர் சேர்ந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில் பாப்பாப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி மணி சேத்துப்பட்டி அவரும் ஒன்றாவது தேர்தல இருந்து கிட்டத்தட்ட எட்டு ஐத்தியத்துக்கு நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏ கே கோனார்மஸ் மேட்டுக்கடை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவி அயன்பருவாய் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டி சொக்கம்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நாளுத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பொன்னுசாமி கல்லுப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மன குணசீலா அகரப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்டு எட்டு வரைக்கும் நமக்கு தொடர்ந்து ஆதரவு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் புத்தநத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரமேஷ் மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தாநத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்சிதா ரஞ்சித் ரஞ்சித் கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன்ராஜ் மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட அந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இத்தனை பேர்த்து உதவியையும் இத்தனை பேர்த்தோட துணையினாலையும் இத்தனை பேர்த்தோட வழிகாட்டுனாலையும் இத்தனை பேர் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் தரத்தையும் நம்பிக்கையும் எடுத்து சொன்னதுனால தான் இந்த அஞ்சாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட ஆறுநூறு பேருங்கிற அந்த இலக்கை நம்ம அடைய முடிஞ்சுச்சு. இந்த அஞ்சாவது அத்தியாயத்தில் ஆறுநூறு பேர் சேர்த்து ஒவ்வொரு பதினாறு மாதம் நம்ம குழுக்களுக்கு டைம் கொடுத்துருந்தோம். அந்த வகையில் வந்து இது பதினோராவது பதினோராவது மாதம் குழுக்கள் இப்போ நம்ம வந்துட்டோம் நேரடியாக. அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம பதினோராவது மாசத்துல யார் யாரை தேர்ந்தெடுத்து அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம அந்த பரிசு கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு முன்னாடி இந்த பானையில் இருக்கப்பட்ட அந்த டோ டோக்கனை ஃபுல்லாக எல்லாம் யார் யார் பணம் கட்டிருக்காங்க பணம் கட்டலை அப்படிங்கிற லிஸ்ட்டை நம்ம கம்ப்யூட்டர் வச்செல்லாம் ரெடியாக தெளிவாக எழுதி வச்சிருக்கோம். இப்போ இதை குலுக்கிட்டு யார் யாருக்கு நம்ம பரிசுன்னு சொல்லி இப்போ அறிவிக்க போகிறோம். வந்திருக்கோம், நேரடியாக வந்திருக்கவங்க பிச்சை அண்ணன், இளையராஜா எல்லாம் வந்து குலுக்குங்க. செல்வம் வாங்க, செல்வம்
கொட்டிடுவோமா? குளிக்கிடுவோமா?
கொட்டிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை கொட்டிடுவோம், கொட்டிட்டு கூட அடுத்து குலுக்கிக்கலாம். ஆ ஆ வந்திருக்காருல, ஆ அவர் பேர் சொல்லிட்டேன்ல.
ஆ.
சரி சரி, உங்க பேர் சொல்லிட்டேன்ல நான். ஆ ஆ ம் சரி. அதாவது இந்த அஞ்சாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆல்ரெடி நம்ம குளிக்கிட்டோம். பத்து மாதம் ஏற்கனவே பரிசு செஞ்சவங்களாம் இது தொடர்ந்து அவங்க கலந்துக்கல, அவங்க பரிசு பெற்றோன்னா அதை வெளியில் போயிட்டாங்க. மீதி இருக்கிற டோக்கனை ஃபுல்லாக இந்த பதினோ பதினோராவது மாத குழுக்களுக்கு இப்போ கலந்துக்கிறாங்க. அவங்க டோக்கனை ஃபுல்லாக நம்ம ஜூம் பண்ணி காமிச்சாச்சு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ்குமார் மணப்பாறை அவருக்கு வந்து இந்த குழுக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கலந்துக்க வந்திருக்காரு. நேரடியாக இத்தனை நாள் அவர் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருப்பாரு. இந்த தடவை அவர் நேரடியாக வந்து கலந்துருக்காரு. கலந்துக்கிட்டு இந்த நிகழ்வுலாம் எப்படின்னு பார்க்குறாரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரும் நம்ம ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்துக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிருக்காரு. ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நீங்கள் என்ன உறுப்பினர் சேர்க்கணுமா சொல்லிக்கிறோம் சார், சேர்த்து விடுங்க பார்த்து.
இந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட பதினோராவது மாச குழுக்கள்ல முதலாவதா வர அதிர்ஷ்டசாலிக்கு வந்து முதலாவதா நம்ம தேர்ந்தெடுக்கப்படுற அந்த டோக்கன் நம்பருக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து மூணு கிராம் தங்கத்தோடு நம்ம கொடுக்குறோம்னு நம்ம அறிவிச்சிருந்தோம். அதே மாதிரி அந்த மூணு கிராம் தங்கத்தோட பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லி இப்போ வந்திருக்கவங்க எல்லாமே குலுக்கிட்டாங்க. அந்த முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ மணப்பாறையிலேருந்து நேரடியாக இந்த குழுக்களை நேரடியாக பார்க்க வந்த சதீஷ்குமார் ஏஜென்ட் அவர் வந்து நம்ம நேரடியாக எடுக்க சொல்கிறோம். ஃபர்ஸ்ட்டு குழுக்களை ஒரு டோக்கனை நீங்கள் எடுத்து கொடுங்க. நல்லா ஒரு நல்லா கலக்கிக்கங்க, ஒரு கலக்கு கலக்கி. ம் ஒரு டோக்கன் நம்ம பார்க்காம எடுத்துக்கோங்க. ம் சரி. அதாவது இந்த பதினோராவது மாத குழுக்களுக்கு முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலியோட டோக்கன் நம்பரை நான் வாசிக்கிறேன். டோக்கன் நம்பர் வந்து இருபது முப்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மூணு கிராம் தங்கத்தோடு பரிசாக கிடைக்குது. அந்த பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
இருபது முப்பத்தி ஏழு.
ஆ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு, இருபது முப்பத்தி ஏழு.
சரவணகுமார், வையம்பட்டி, வேகநேம் சதீஷ்.
ஆ ஆ சதீஷ். ஆ பேர் வந்து சரவணகுமார், ஊர் வந்து வையம்பட்டி, ஏஜென்ட் வந்து சதீஷ்குமார். அவர் அவருக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்குது. அவர் தொடர்ந்து பணம் கட்டிருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் நேரடியாக அந்த இந்த மாச குழுக்களுக்கு தான் நேரடியாக வந்து கலந்துக்கிட்டாரு. அவரே டேரக்டாக எடுத்த டோக்கனு அவர் அவருடைய உறுப்பினருக்கு கிடைச்சிருக்கிறது. அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில பேர் நான் டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு, பேர் வந்து சரவணகுமார், ஊர் வந்து வையம்பட்டி, ஏஜென்ட் வந்து சதீஷ்குமார் மணப்பாறை.
சரவணகுமார்.
அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு நம்ம ஃபேக்டரியில வந்து நாளைக்கு இந்த தங்கத்தோட வந்து பரிசு பெறலாம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து குயின் சைஸ் கட்லு பிளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ அந்த அதிர்ஷ்டத்தை அந்த பரிசை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி நம்பர் டோக்கனை வந்து நம்ம வாசிக்கிறோம். வாங்க குளுக்குங்க. ம் ம் ரெண்டாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனியில் Subashini Enterprises உற்பத்தி பண்ற குயின் சைஸ் கட்லு ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு செல்வம் பயம் பயம் ரெண்டாவது ஒரு டோக்கன் எடுத்துக்கிட்டு ம் எழுதிக்கங்கப்பா நம்பரு. ரெண்டாவதா ஒரு டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு தம்பி, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஊரு பேரு நாங்கள் வாசிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சாம் நம்பர்
எழுபத்தஞ்சு.
இருபத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
தர்ஷன் சதீஷ், Manapparai, agent name Satish.
ஆ என்னங்க இருபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு. பேர் வந்து தர்சனா, தர்சன் Satish.
Satish.
ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் வந்து சதீஷ்குமார். அதாவது ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவரும் மணப்பாறை சேர்ந்தவர் தான். அவருக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல குயின் சைஸ் கட்டில், ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ பரிசா இருக்குது. அவருக்கு தொடர்ந்து நாளைக்கு எங்கள் கம்பெனி வண்டி வச்சு கொண்டு டெலிவரி கொடுத்துருவாங்க தெரிவிச்சுக்கிட்டு அவருக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் முறைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூணாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் குயின் சைஸ் கட்டில், ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ கிடைக்குது.
நல்லா
தொடங்காதவா?
நல்லா குளிக்குங்க,
ஆ
ஏண்ணே, நல்லா கொடுங்க.
நல்லா குளுக்குங்க. ம் மூன்றாவது அந்த அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்கிறது குயின் சைஸ் கட்டில், ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ. தம்பி வாப்பா, ஒரு ஆள் வாப்பா.
வாங்கடா வாங்கடா.
ம் ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்போம். மூன்றாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து என்ன பரிசுன்னா அவங்களுக்கு குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ அது பரிசாக கிடைக்குது. அவங்க பேர் ஊர் ஆ இருபத்தி நாலு அறுபது.
இருபத்தி நாலு அறுபது. லதா மோத்தப்பட்டி, ஏஜென்ட் பிச்சையா.
ஆ பேர் வந்து லதா, ஊர் வந்து மோத்தப்பட்டி, ஏஜே நேம் வந்து பிச்சியா. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ நம்ம வண்டி வச்சு டெலிவரி கொடுத்துருவோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்ற பேசுகிற நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ப்ரெஷர் குக்கர் செட்டு, அந்த ப்ரெஷர் குக்கர் செட்டு பெறக்கூடிய நாலாவது அதிர்ஷ்டசாலியை நம்ம வந்து இப்போ நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குலுக்கிக்கங்க, வாங்க
விழுந்துருச்சுல்ல,
குலுக்குங்க.
விழுந்துருச்சுல்ல.
ம் இந்த மூணு நான்காவது அரிசி பெற பெற அரிசி சாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பனி மணி பையன் வாப்பா, நீ ஒரு டோக்கன் எடுத்துக்கோ, நல்லா குலுக்கி விட்டு எடுத்துக்கூடு. ம் டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாப்புல தம்பி. டோக்கன் நம்பர் வந்து இருபத்தஞ்சு அறுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாம் நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
சரோஜா காரணிப்பட்டி, ஏஜென்ட் வந்து பாண்டி.
ஆ ம் ஆ அதாவது இருபத்தஞ்சு அறுபத்தி ஆறு, பேர் வந்து சரோஜா, ஊர் வந்து காரணிப்பட்டி, ஏஜென்ட் வந்து பாண்டி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் ஃபேக்டரியில் இருக்கிறது நாளைக்கு வந்து அவங்க சாயந்தரம் வந்து இந்த பொருளை வாங்கிக்கலாம்னு தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சுபாஷ் என்ற பர்சன நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஞ்சாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் ப்ரெஷர் குக்கர் செட்டு பரிசா கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து குளிக்கிறங்க. ஆ குளுக்குங்க, வாங்க.
குளுக்கு
பாக்கியா அடுத்து கொடுமா.
ஆ
அஞ்சாவதா ப்ரெஷர் ப்ரெஷர் குக்கர் பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்துக்கு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு,
இருபத்தி ரெண்டு நாற்பத்தி
ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழாம் நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
Nitish Ezhumalai, Vellayangondampatti, age name Vijaya.
ஆ ஆ பேர் வந்து நிதிஷ் ஏழுமலை, ஊர் வந்து வெள்ளைக்கவுண்டம்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவர் தொடர்ந்து பணம் கட்டிருக்காரு. அவருக்கு எங்க ஃபேக்டரியில நாளைக்கு வந்து இந்த ப்ரெஷர் குக்கர் செட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு Subashini Enterprises நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprises ஓட உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மலை அத்தியாயத்தோட பதினோராவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணக்கூடிய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் அனைத்தும் பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் மொத்தம் அனைவருக்கும் எங்களுடைய மாலை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அவங்கள அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் Subashini Enterprise, Trichy to Madurai bypass road, Menivayal, Kallupatti, Marungavadi Kallupatti. இப்படி இதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், thanks.